நம்ம நிறையா சோசியல் ஆக்டிவிட்டீஸு, காலேஜு, ஸ்கூலு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நிறையா வந்து கவுன்சிலிங்கு, அதே மாதிரி வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கறனால எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த சுதந்திர தின விழா, அதே மாதிரி குடியரசு தின விழாக்கெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு ஜெயிலாக வந்து செலக்ட் பண்ணி நாங்கள் போவோம். இந்த குடியரசு தின விழாவுக்கு ஒரு ஜெயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு பேசிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டோம். எல்லாமே பேசி எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லாம் உற்சாகமாக கலை நிகழ்ச்சி எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம ஸ்பீச்சு அது இதுன்னு எல்லாமே இருக்குது. அது ரெக்கார்டபுள் கிடையாது, ஏன்னா ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுங்க. அப்போ வந்து வெளியே வரையில் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு வயசு தக்க ஒருத்தர் வந்து நம்மளை அணுகி, ஐயா வணக்கங்கய்யா அப்படின்னாங்க. வணக்கங்கய்யா சொல்லுங்கள் அப்படின்னா, நீங்கள் பேசுனதில் எல்லாமே வந்து குடும்பம் சம்மந்தப்பட்டதாகவே இருக்கே, அது ஏன் அப்படி பேசுகிறீங்க அப்படின்னாங்க. குடும்பத்தில் இருந்தாங்க அந்த உலகமே விரியுது. இந்த உலகத்தோடைய மையமே வந்து சென்டர் பாயிண்ட் என்ன அப்படின்னா குடும்பந்தாங்க. அதனால் நான் எந்த டாபிக் எங்கே எதை பற்றி எடுத்தாலும் நான் குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிப்பேன். ஒரு பள்ளிக்கு போனாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை தாயிலிருந்து தான் மாணவ மாணவிகளுக்கு அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி ஒரு வணிக ரீதியான ஒரு வகுப்பெடுக்கும் பொழுதும் கூட குடும்பத்தில் சிறுக சிறுக சேர்த்து வைக்கக்கூடிய அம்மாவின் அந்த கடுகு டப்பாவிலிருந்து ஆரம்பிப்பேன் அப்படின்னுலாம் சொன்னேன். நம்ம என்ன படித்தவங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் எல்லாமே அனுபவம் தானே. எங்கள் அம்மா ஊட்டிய சோறு அன்பு எல்லாமே அளப்பரியது. அதனால தான் இவ்வளவு தூரம் என்னால் வந்து படிக்காமல் இதையெல்லாம் பயணம் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு ஒரே ஒரு காரணம், எங்கள் அம்மா என்னை கேள்வி கேட்டதும் கிடையாது, சந்தேகப்பட்டதும் கிடையாது, என்னை அடித்ததும் கிடையாது, துன்புறுத்தியதும் கிடையாது. அதனால தாங்க இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னோன்னே அவர் பொல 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 பொலன்னு அழுதுட்டார். ஐயா, என் வாழ்க்கை நீங்கள் கேட்டிங்கன்னா ஏதாவது உங்களுக்கு யாராவது கிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா அது யாருக்காவது உதவுங்கய்யா. நான் இந்த இந்த இடத்துக்கு குற்றவாளியாக நான் நிற்கிறதுக்கே எங்கள் அம்மா தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அவர் எம்பிஏ படிச்சுட்டு எம் எம்பிஏல வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்ட்ஸ், அது எம்பிஏங்கிறது மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்ட்ஸ், அதாவது வணிகத்திலேயே உச்சமான படிப்பு. அப்போ எவ்வளோ வருஷமாச்சு, எப்படியெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க, குடும்பமே இல்லாமல் என்ன இப்படி இருக்கீங்களே, இங்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்குறப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, எங்கள் என்னுடைய தாய், நாங்கள் ரெண்டு குழந்தைங்க, என்னுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்ன வந்த விஷயத்தை நான் அப்படியே சொல்கிறேனே. எங்கள் அப்பா வந்து ஒரு கம்பெனிக்கு ஒரு ஒரு நூல் மில்லுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கார். அவருக்கு எப்பொழுதுமே வந்து இரவு நேர ஷிஃப்ட்டு தான், என்றைக்காவது பகல் நேர ஷிஃப்ட்டு வரும். ஆனால் வந்து இரவும் பகலுமே சேர்ந்து குழந்தைகளுக்காக உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், நல்ல வெள்ளந்தியான மனிதர். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் எனக்கு வந்து ஒரு நாலு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எனக்கு எனக்கு அப்புறம் வந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கும். இந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு அந்த இடத்துல அந்த ஏரியாவில் இவங்க ஒரு வீடு கட்டி ஏதோ வந்து ஏதோ சொந்த வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து அது சைட் போட்டிருக்காங்க. அந்த சைட் போட்ட இடத்துல ஒரு இடத்த வந்து அவங்க நிர்மாணித்து அப்படி வந்து அந்த இருப்பாங்கள்ல, அதுக்கு வந்து அந்த சைட்டை வந்து மேனேஜ் பண்ணுற ஒரு மேனேஜர் அங்கே வந்திருக்கார். பெரிய ஒரு பத்து இருபது சைட்டுகளை மேனேஜ் பண்ணுற ஒரு மேனேஜர் வந்திருக்கார். ஒரு பைக்கு, ஒரு கூலிங் கிளாஸு, ஒரு நல்ல ஒரு சட்டை, ஃபேண்ட்டு இதெல்லாமே பார்த்துட்டு இப்படி வந்தவர் அப்படியே பார்த்துருக்காரு பார்த்துருக்காரு பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த ஒரு அங்கங்கே தள்ளி தள்ளி ஒரு வீடு. அந்த வீட்டில் என் வீடு. என்னுடைய தாய் வந்து வீட்டில் தான் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபு தான். எங்கள் அம்மாவும் வந்து அற்புதமான பெண்ணாகத்தான் இருந்தாங்க அப்படின்ட்டு ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து அந்த சைட் பார்க்குற வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணை பார்த்துருக்காரு. ஏதோ ஒரு ஈர்ப்பு அந்த தன்மையில் வந்து இந்த பெண்ணு தனிமையாக இருக்கிறத பார்த்துட்டு, குழந்தைகளை வச்சுருக்கிறத பார்த்துட்டு, அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாமியார் ஏதோ ஒரு வயசான அம்மா ஒன்று இருந்திருக்கு, அவ்வளோதான். அப்போ வந்து வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, குடிக்க தண்ணி கேட்டிருக்காரு. குடிக்க தாகம்னு வந்தவனுக்கு தண்ணி கொடுத்தது தாங்க ஒரு பெண்ணு செஞ்ச மிகப்பெரிய பாவம். என்னங்க இது பாவமாக இது? ஆனால் அவன் அந்த தண்ணி குடிச்சிட்டு இந்த குடும்பத்துக்கே வந்து மொத்தமாகவே மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைச்சிட்டான். ஒரு குடும்ப ஒரு கூட்டை வந்து கலைச்சிட்டான் அப்படின்னு தேம்பி தேம்பி அவர் அழுகிறார். இது யார் செஞ்ச குற்றம்னு எனக்கு தெரியலைங்க. எங்கள் அப்பா செஞ்ச குற்றமா, எங்கள் அம்மா செஞ்ச குற்றமான்னு தெரியல. ஆனால் ஒருத்தன் வந்தான், என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டான், அது மட்டும் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சரி விடுங்க, என்ன ஆச்சுங்க சொல்லுங்கள், அழுகாதீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, அதுக்கப்புறம் வந்து வந்தான் போனான் ஏதோ ஏதோ நடந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் அம்மா காணாமல் போயிட்டாங்க. என்னையா சொல்கிற அப்படிங்கிற, ஆமாங்க, என் தம்பியும் எங்கள் அம்மா மட்டும் காணோங்க, நான் மட்டும் அப்பா கூட இருக்கேன். ஆனால் அப்பா என் கூட இல்லை. ஏன்னா அப்பா வந்து இரவு நேரத்தில் வேலைக்கு போயிடுவார். நான் அந்த வீட்டில் அந்த தனிமையில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். காலையில் எந்திரிப்பேன். அப்போ எனக்கு நாலு வயசு, மூன்றரை வயசு, நாலு வயசு. காலையில் எந்திரிப்பேன், அப்பா வருவாரா அப்பா வருவாரான்னு போட்டு அந்த வாசலில் நான் நிற்பேன், உட்காண்ட்ருப்பேன். அப்பா வந்து பத்து பதினோரு மணிக்கு வருவார். வரையில் வரிக்கியும் அந்த டீயும் ஏதோ ஒரு இதில் பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்து இது கொடுப்பாரு. அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது இட்லி கிட்லி வாங்கிட்டு உடனே கொடுப்பாரு. அதை ஊட்டி விடுவார். நான் சாப்பிட்டு மறுபடியும் வந்து விளையாண்டுட்டு அப்படி படுத்து தூங்கிடுவேன். இதுக்கிடையில் வந்து அப்பப்போ எங்களுடைய சித்தப்பா அம்மா வீட்டிலிருந்து ஏதாவது எனக்கு கொடுப்பாங்க, எங்கள் பாட்டியும் ஏதாவது கொடுப்பாங்க. இப்படி வந்து ஒரு தாய் எங்கே போனாங்க, என்னோடய தம்பி எங்கே போனாங்கிற கேள்வியிலேயே கவலையிலேயே ஏன் நம்ம வாழ்க்கையில் திடீர்னு அம்மா இல்லாமல் போயிட்டாங்கன்னு ஒரு கேள்வியிலேயே நான் வாழ்ந்து வாழ்ந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டேங்க. அதுக்கு பிறகு எனக்கு திருமணமாகி நான் வாழும் பொழுது எனக்கு இதுக்குள்ள இருந்த பிரச்சனைகளே வந்து என்னை மீண்டும் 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 மேலே மேலே வந்து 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 மொத்தமாகவே என்னுடைய திருமண வாழ்க்கையும் கெட்டு ஒரு குற்ற உணர்வு பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்ததுனால நான் இப்போ உள்ளே இருக்குங்க அப்படின்னு அவருக்கு நான் சொன்ன ஒரே விஷயம், எல்லா மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் உங்களுக்கு ஞானத்தை போதிக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் உங்களை விட இழிவான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான், உங்களை விட கேவலமான ஒரு சூழலிலிருந்து வந்தவர்கள் தான். நீங்கள் எந்த வரலாறு யாரை வேணுமானு கேட்டு பாருங்கள் பாருங்கள் அந்த மாதிரி ஒரு பின்புலத்திலிருந்து வந்தவர்கள் தான். அவர்களை துளைக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பட்ட அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு சொல்லி அதன் மூலமாக யாராவது ஒருவர் பயன்பட்டாலும் கூட நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய இந்த பிறப்பு, இந்த பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த சூட்சுமம், அந்த சூட்சுமம் என்னங்க, நம்மளுக்கான முக்தி தான். அடுத்த பிறவி எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு ஆவல் தான். அதுக்காகத்தான் தவம் இருக்கிறோம், வேண்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வரணும் அப்படிங்கிற போது தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்படியான விஷயத்துக்குள்ளே தான் இவர்கள்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க. அம்மா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா அம்மாவுடைய சூழல், அப்பாவும் இருப்பாங்களா அப்பா, அதெல்லாம் நீங்கள் ஆய்வே பண்ணாதீங்க, பின்னோக்கியே போகாதீங்க. நேற்று இரவு நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதம் வைத்த ஒரு உணவு இருக்கிறது, அந்த உணவை மீதம் வைத்த உணவை மீதம் வைத்த உணவை மீண்டும் மறுநாள் எடுத்து நீங்கள் சாப்பிடுவீங்களா? நல்ல சாப்பாடு, நல்ல உணவு, அன்றைக்கு சமைத்த உணவு, அறுசுவை உணவு அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து உங்கள் பின்னாடி பரிமாறி இருக்குது. இப்படி இருக்கிற உணவுக்கிடையில் நேற்றையே நீ சாப்பிட்டு மீதம் வைத்த அந்த கெட்டுப்போன, கை வைத்து சாப்பிட்டு எச்சைப்பட்டு கெட்டுப்போன உணவை நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு நான் கேட்டேன். அவர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுட்டு தேம்பி தேம்பி அழுதார். அவ்வளோதாங்க வாழ்க்கை. யார் மீதும் குற்றம் சுமத்துவதற்கு நாம் பிறக்கவில்லை. குற்றம் சுமப்பதற்கு நாம் பிறந்தோம் என்றால் நம் குற்றத்தை மட்டுமே இறைவன் நம்ம கணக்கில் வச்சுட்டே இருப்பான். நம்ம குற்றத்துக்கான தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நேற்றைய சாப்பிட்ட உணவின் மீதம் குப்பையில் போடுங்கள். இன்று உங்களுக்கு முன்பாக பரிமாறி இருக்கக்கூடிய அறுசுவை உணவை நீங்கள் உண்ணுங்கள் என்று நான் சொன்னேன். இது வந்து சேலம் மத்திய சிறைச்சாலையில் வந்து நடந்த ஒரு நிகழ்வில் நான் உரையாற்றியது. இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே பழையது இருந்துகிட்டே தான் இருக்கும். பழையதை கிளற கிளற என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை குழிக்குள்ளே தான் போயிட்டுருக்கும். அழுகல் நாத்தம் எடுத்து உங்களுடைய அற்புதமான வாழ்க்கையை மொத்தமாகவே வீதிக்கு கொண்டு வரக்கூடிய சூழலை மட்டும்தான் பழைய நினைவுகளை கிளறி கிளறி யார்கிட்ட சொல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே கிளறினாலும் உங்களை அது நாசம் பண்ணும். யாரிடமாவது சொல்லி வேதனைப்பட்டீங்கன்னா அவங்களே நாசம் பண்ணும். யாரையாவது குற்றம் சாட்டி நீங்கள் ஒட்டுமொத்தமாக இவங்க தான் காரணம் சொன்னீங்கன்னா அவர்களையும் சேர்த்தி இது நாசம் பண்ணும். ஆனால் முதல் நாசகாரமாக நம்ம ஆகக்கூடியது நாம் செய்யக்கூடிய இந்த புகார் தான். புகார்களை என்றைக்குமே கணக்கில் வைக்காதீர்கள். இருக்கக்கூடிய வாழ்க்கையை அற்புதமாக வாழுங்கள். இதுதான் நாம் வந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனித உணர்வுகள் இருக்கக்கூடிய அந்த தன்மையில் பாசிட்டிவிட்டியாக இருக்கக்கூடியது. கல்லூரி, பள்ளி, சிறைச்சாலைகள், அதே மாதிரி கைவிடப்பட்ட பெண்கள் வாழக்கூடிய இடம், அதே மாதிரி முதியோர் இல்லங்கள், யார் யாரெல்லாம் உல உறவுகளை இழந்து உலகமே இல்லைன்னு வாழ்ந்துட்டுருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு வெளிச்சமாக நாங்கள் செயல்படுகிறோம். ஒரு இய ஒரு இயக்கமாக செயல்படுகிறோம், ஒரு அமைப்பாக செயல்படுகிறோம். அந்த மாதிரியான ஏ ஒரு ஒரு கூட்டு முயற்சியில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, முன்பே யாரோ சொல்லிய வார்த்தையை நான் திரும்ப நினைவில் கொண்டு அதை மற்றவர்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஒரு கருவிதான். நன்றி, வணக்கம்.